அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு. நம்ம வந்து வீடியோஸ் வந்து நிறைய போட முடியலங்கிறதுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. நிறைய நண்பர்கள் வந்து முக்கியமாக நார்த்ல இருந்து நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்து நமக்கு ஆர்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க நிறைய வீடியோஸ் கேட்குறாங்க. பட் நமக்கு அது போடுறதுக்கு நேரங்கள் இல்லாமல் இருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம மோஸ்ட்லி வந்து த்ரீ டைப் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல், அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின் வந்து நமக்கு இந்த மாதிரி ஆன்லைன். இந்த ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா மீஷோ, ஃப்ளிப்கார்ட், அமேசானில் வந்து நமக்கு டெய்லி குறைஞ்சது வந்து ஒரு நூறுலேருந்து இரநூறு ஆர்டர் வந்துடும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கு. நம்ம இந்த ஆன்லைனை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் நம்ம வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்குது. அது போக நம்ம ரீட்டைல் ஷாப் வச்சுருக்கோம். நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஷாப் எங்கே இருக்குங்கிறத இன்னொரு விவரம் சொல்லிடுறோம். நம்ம ஒண்டிப்புதூர், கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூர்னு ஒரு ஏரியாவில் இருக்குது. மோஸ்ட்லி வந்து நம்ம வீடியோஸ் பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த மேப்பு ரூட் எல்லாமே சொல்லியிருப்போம். இல்லைன்னா நீங்கள் நம்ம நண்பருக்கு நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நம்ம கூகுள் மேப்ல இருந்து இல்லை நம்ம பிரதர் வந்து உங்களை பிக்கப் பண்ணிப்பாப்புல. மோஸ்ட்லி வந்து ஹோல்சேல் கஸ்டமர்கள் எல்லாருக்குமே தெரியும் இப்போ நம்ம ஷாப்பில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் நிறைய பேர் ஆஃபர்ஸ் என்னென்ன கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பில் எப்பயுமே ஆஃபர் தான், அது சொல்ல வேண்டியது இல்லை. Perfume லவர், அத்தர் லவர் அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும். அதாவது சர்ச் பண்ணுறவங்களுக்கு ஒரு யூடியூப்ல போய் நீங்கள் வந்து perfume அத்தர்னு போடும்போது ஆஃபர் நீங்கள் போட்டிங்கனாலே அந்த ஆஃபரில் நம்ம கடை கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். பெஸ்ட் ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன் டைம் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் ஐடியாஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து த்ரீ டைப் ஆஃப் பண்ணுறோம்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். முக்கியமாக நம்ம வந்து ஹோல்சேல் சின்ன சின்ன பிஸ்னஸ் வந்து நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபா முதலீடு பண்ணி நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட முயற்சி உங்கள் பிஸ்னஸ் நேர்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதே ஐயாயிரம் ரூபா வச்சு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஒரு வருஷத்துல நீங்கள் ரீச் பண்ண முடியும். அது உங்களுடைய திறமை. பொருள் நம்ம அந்த அளவு பெஸ்ட்டாக கொடுப்போம். பொருட்களை வந்து என்றைக்குமே வந்து தரம் குறையா இருக்காது. எல்லா விதமான world perfumes, attars, deo, room spray எல்லாமே வந்து நம்ம கிட்ட ரொம்ப பெஸ்ட்டாக கிடைக்கும். அப்புறம் நம்ம ஷாப்பில் வந்து நிறையா வீடியோஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. அது வீடியோ எடுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். அதனால நம்ம வந்து அதை போடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது எடுக்கிற மாதிரி இருக்குது. இன்ஷால்லா நம்ம என்னென்ன ஆஃபர்ஸ்ன்னு பார்த்துடலாம். நீங்கள் நம்ம ஷாப்பை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாம் டோட்டலாக செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இந்த மாதிரி இது நீங்கள் ஷாப்புக்குள்ள என்டர் ஆனோன்னா இந்த மாதிரி ஒரு பிராண்ட் இருக்கும். ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர். இது வந்து ஒன்று வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. இது எப்பயுமே நம்ம கிட்ட கிடைக்கும். ரொம்ப வந்து டிஃப்ரெண்டான ஸ்மெல்லு, ரொம்ப ஒரு ப்ரீமியமாகவும் இருக்கும். பட் வந்து நார்மல் குவாலிட்டி தான் இது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த ஐட்டம்லாம் எல்லாமே நம்ம கிட்ட எப்பயுமே ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரு. இது just for two twenty five. Two twenty ஃபைவ்க்கு உங்களுக்கு ரெண்டு பீஸ் நம்ம கொடுக்குறோம். இதில் நீங்கள் எது வேணால் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு. இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி.
இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி டூ நைன்ட்டி, அதுக்கு ஒரு பீஸ் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அப்புறம் இந்த டியோ, மோஸ்ட்லி இந்த டியோலாம் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இது நம்ம அடித்து உங்களுக்கு காட்டும் போது வாட தெரியாது, ஸ்மெல் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இது எல்லாமே நம்ம கொடுக்குற offer two hundred only, one plus one offer. இரநூறுவாய்க்கு நீங்கள் ரெண்டு பீஸ். இது எல்லாமே பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பெரிய பெரிய மால்லாம் வச்சுருப்பாங்க. சிங்கிள் பீஸ் அவங்க நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு விற்பாங்க. நம்ம கடையில் வந்து இரநூறுவாய்க்கு ரெண்டு பீஸ். நீங்கள் சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம். ஒரு டூ டுவெண்ட்டி ருபீஸ் உங்களுக்கு கூட வரும். இதே மாதிரி இங்கே இருக்கிற ஐட்டம்ஸே நம்ம தனித்தனியாக நம்ம வீடியோ போடுறதுக்கே அது கண்டிப்பாக ஒன் ஹவர் ஆயிரும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து சுருக்கமாக போடுறதுக்கு பார்க்குறோம். ஏன்னா நம்ம ஒரே வீடியோவை ரொம்ப நம்ம தொடர்ந்து பார்க்குறதுக்கு யாராக இருந்தாலும் போர் அடிக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நம்ம ஜெல் பாக்கெட்டு எல்லாமே வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். இப்போ இங்கே நம்ம கடைக்கு வந்துட்டீங்கனாலே இவங்க எல்லாருமே நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ். ஏன்னா நம்ம ரீட்டைல் கஸ்டமருக்காக ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து தொடர்ந்து வந்து குழுக்கள் முறையில் நம்ம கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பேருக்கிட்ட நம்ம கொடுத்துட்டு இருப்போம். அது பெஸ்ட்டான ஒரு PERFUME கொடுப்போம், வேர்ல்டு ஃபேமஸ் PERFUME. இது எல்லாமே வந்து நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமருக்கு தெரியும். புதுசா இருக்கிறவங்களுக்கு நம்ம அதை விளக்கம் சொல்லிக்கிறோம். இன்னும் நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. வாங்க நம்ம உள்ள போகலாம். உள்ளதான் நம்ம மெயின் பிக்சர்ஸ் நிறைய இருக்கு. வாங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நண்பர்களே, நம்ம ஷாப்ல வந்து முக்கியமா வந்து ஒரு பெஸ்ட் செக்ஷன் வந்து இந்த செக்ஷன் என்னோட ஃபேவரட்டு. ஆக்சுவலாக நான் வந்து இந்த SUNGLASSES ரொம்ப விரும்பி போடுவேன். அதுல வந்த ஒரு இதுதான் இந்த மாதிரி நாங்க SUNGLASSES விற்கிற காரணம். ஏன்னா நம்ம போடுற சன் கிளாஸ்லாம் நிறைய பேர் வந்து எங்க வாங்குறீங்க எங்க வாங்குறீங்க கேட்கும்போது நம்மளே அதை சேல்ஸ் பண்றோம் அப்படின்னு நம்ம சொல்லி அதை கொடுத்துட்டு இருக்கோம். பெஸ்ட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து branded sunglasses, but not for original, first copy. இது நீங்க போட்டா அந்த ஃபீல் கண்டிப்பா உணர்வீங்க. பெஸ்ட் ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். Just for eight hundred. Eight ஹண்ட்ரட்ல இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து மோஸ்ட்லி நீங்க எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க, கிடைக்க வாய்ப்பு கம்மி. இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்ள நம்ம உள்ள நம்ம மெயினா வந்து நம்ம ஷாப்பு முன்னாடி சிறுசா இருக்கும். நீங்க உள்ள வர வர அது பெருசா இருக்கும். தமிழ் படத்துல அந்த சின்ன வீட்டுக்குள்ள போய் பெரிய வீடா இருக்கிற மாதிரி. இதுல வந்து நம்ம ஃபுல்லாவே இந்த அத்தர்ஸ் இது எல்லாமே நம்ம ஹோல்சேலுக்கு இங்க சும்மா ஜஸ்ட் ஃபார் அப்பப்போ எடுத்து வைப்போம் ஒரு அஞ்சு பாக்ஸ் பத்து பாக்ஸ்னு. இந்த அத்தர்ஸ் எல்லாமே நம்ம வந்து பிராண்டடு நம்ம டீலர் எடுத்துட்டு இருக்கோம். இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஒ- ஒவ்வொரு ஸ்மெல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். டோட்டல் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்மெல் நம்ம வச்சிருக்கோம். இது எல்லாமே நீங்க ஸ்மெல் பண்ணி பார்க்கணும்னா கண்டிப்பா ஒன் மந்த் ஆச்சு ஆயிரும். நீங்க நம்ம ஷாப்புக்கு வந்தாலே, பொதுவாகவே ரீட்டைல் கஸ்டமர் வந்தாலே ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆயிரும். ஹோல்சேல் கஸ்டமர்லாம் நம்ம ஷாப்புக்கு வராங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பா லஞ்ச் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அவங்கள லஞ்சு சாப்பிட்டு வச்சு அனுப்புறது ஒரு பழக்கம். ஏன்னா அந்த அளவு டைமும் ஆயிரும். குறைஞ்சபட்சம் வந்து ஒரு four to five hours just for ஒரு ஹண்ட்ரட் பீஸ் அவங்க டெஸ்ட் பண்றதுக்கு ஆயிரும். அப்படிங்கிறப்போ நம்ம total thousand five hundred flavours மேலே இது வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்ஷால்லா இன்னும் கொண்டு வருவோம். உங்க சப்போர்ட் இதெல்லாம் வச்சு நம்ம கண்டிப்பா வந்து அடுத்தடுத்து பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு நம்ம ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். இன்ஷால்லா சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து எல்லா வேர்ல்டு கிளாஸ் டியோடரண்ட்டும் நம்ம கிட்ட இருக்கும். இதெல்லாம் வந்து பெஸ்ட் டியோடரண்ட் வேர்ல்டு கிளாஸ், அதாவது ராயல் மிராஞ்ச் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மேட் இன் யூஎஸ்ஏ. அது போக வந்து லொமானி, லொமானி பாரிஸ் ஐட்டம், புரூட் யூகே. இது எல்லாமே நம்ம இந்தியன் பிராண்டு, பட் பெஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம நிறையா வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் தான், three hundred, just for three hundred. நம்ம ஷாப்பே வந்து ஃபேமஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபருக்கு நம்ம ஷாப் ரொம்ப ஃபேமஸ். இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு டூ பீஸ் கிடைக்கும். ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்டு அல்நைம். அல்நைம்ல வந்து உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து டியோல வந்து ஏகப்பட்டது இருக்கும். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் மெயின் வந்து நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுனால இது எல்லாமே ஹோல்சேலுக்கு கொடுக்கக்கூடிய five litre, hundred gram, one litre, half litre அந்த மாதிரி கான்செப்ட் இங்கே நிறைய இருக்கும். ஏன்னா இந்த இந்த இடமே வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி ஹோல்சேலுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறது தான். நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு அது எல்லாமே நம்ம இங்க இருந்தால் நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாக்கு மோஸ்ட்லி ஃபாக்கு நம்ம பெஸ்ட் ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இது நம்ம நிறைய பார்ட்டிக்கு டெய்லி இந்த மாதிரி எடுத்து வச்சிருவோம். எடுத்து வச்சு நம்ம அதை டோட்டலாக வந்து அவங்களுக்கு வந்து வீடியோ கவர் பண்ணி நம்ம அனுப்பிட்டு நம்ம வந்து அதுக்கு உண்டான பெஸ்ட் ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், மெயின் ஹோல்சேல். அது போக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். துபாய் குனாஃபா சாக்லேட் இப்போ புதுசாக வந்திருக்கு. இது லாஸ்டிங்குமே ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். எயிட் டு டென் ஹவர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ப்ரீமியமான அத்தர்ஸ் எல்லாமே ரொம்ப பெஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். அது போக ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர்ல நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இந்த மீனா பிராண்ட் இது எல்லாமே நம்ம ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ரூகி பிராண்டு இது பன்னெண்டு மில்லி ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இப்படி ஒவ்வொரு செக்ஷனாயும் நம்ம பிரிச்சு வச்சிருப்போம். இது எதுக்குன்னா கஸ்டமர் வந்து நீங்க வரும்போது அதை நீங்க ஃபீல் பண்றதுக்காக தான் இந்த ஏரியாவே நம்ம வந்து தனித்தனியா ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு பீஸ். இது ஜஸ்ட் ஃபார் டிஸ்பிளே தான். உங்களுக்கு இதுல ஒரு நூறு பீஸ் வேணாலுமே ஐம்பது பீஸ் வேணாலுமே நம்ம மொத்தமா நம்ம கொடுப்போம். பெஸ்ட் பிரைஸ்ல கொடுப்போம், பெஸ்ட் ஆஃபர்ல கொடுப்போம். அப்புறம் வந்து நசீம், நசீம் வந்து சொல்ல வேண்டியதில்லை. நசீம் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து வேர்ல்டு ஃபேமஸ் அத்தர்ல நசீம் கண்டிப்பா இருக்கும். வேர்ல்டு ஃபேமஸ் அத்தர்ல வந்து ஒரு பத்து கம்பெனி இருக்கு, துபாய் கம்பெனி. அதுல வந்து இந்த நசீம், நசீம்லாம் வந்து நீங்க கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நேரா நம்ம ஷாப்புக்கு வந்துட வேண்டியது. பெஸ்ட் ப்ரைஸ். இந்த மாதிரி நீங்க கிஃப்ட்லாம் கொடுத்தீங்கன்னா உண்மையிலே அவங்க லைஃப் லாங் அவங்க வந்து அவங்கள பார்க்கும்போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். ஏன்னா இந்த பாட்டிலும் அந்த அளவு அழகா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய அத்தருமே ஸ்மெல் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நசீம்ல இருக்கக்கூடிய எல்லா ஸ்மெல்லுமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிக் டைப்ல வரும். எல்லாமே லேட்டஸ்ட் டைப்பு. அத்தருடைய குவாலிட்டி நீங்க பார்க்கலாம், ரொம்ப திக்னஸா இருக்கும். லாஸ்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாமே நசீம் பிராண்டு. நசீம் பிராண்ட்ல உங்களுக்கு வந்து இந்தியன் எக்கனாமிக்கு தகுந்த மாதிரி நிறைய இருக்கும். அதாவது எட்டு மில்லி பேக், இந்த மாதிரி எட்டு மில்லி பேக்ல உங்களுக்கு வரும். ஜஸ்ட் ஃபார் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது.
இது எல்லாமே நான் சொல்றது எல்லாமே நம்ம ரீட்டைல் கஸ்டமருக்கு உண்டான ரேட்டு. ஹோல்சேல் கஸ்டமருக்கு ஹோல்சேல்னா வந்து பொருள் அதிகமாக நீங்கள் வாங்குறது. இப்போ இதே இதில் வந்து ஒரு பீஸ் வாங்குனீங்கன்னா ஒரு ரேட்டு, ஆறு பீஸ் வாங்கினீங்கன்னா ஒரு ரேட்டு, நீங்கள் ஒரு டஜன், அஞ்சு டஜன், பத்து டஜன் இப்படி ஹோல்சேல் பார்ட்டி வாங்குவாங்க. அவங்களுக்கு தனி ரேட் நம்ம வச்சிருக்கோம். ஏன்னா ஹோல்சேல் பார்ட்டியோட ரேட்டை நம்ம வீடியோல சொல்ல முடியாது. அது வந்து சில பேரோட வியாபாரங்கள் பாதிக்க இதாக இருக்கும். அதனால வந்து நம்ம வந்து ரீட்டைலுக்குன்னு இந்த வீடியோ போடுறோம். ரீட்டைலுக்கு வாங்குறவங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் ஆஃபர்ஸ். நம்ம ஒவ்வொரு வீடியோ சொல்லிட்டே இருப்போம். இந்த வீடியோ நம்ம ஏன் போறோம்னா தீபாவளிக்காக. தீபாவளிக்கு என்னென்ன ஆஃபர்னு கேட்டாங்க. நம்ம கடையில் எப்பயுமே தீபாவளி தான், தினம் தினம் தீபாவளி. அது வர நம்ம கஸ்டமர்களுக்கு தெரியும். அதனால நம்ம வந்து எக்ஸ்பிளைன் அதிகமாக பண்ண வேண்டியது இருக்காது. இப்போ நம்ம கிட்ட என்னென்ன இருக்குன்னு ஒரு ஃபோக்கஸ் புதுசாக பாக்குறவங்களுக்கு. அப்புறம் நீங்க அப்படியே இந்த செக்ஷனுக்கு வந்தீங்கன்னா இங்க டோட்டலாகவே எல்லாமே டுவெண்ட்டி மில்லி எல்லாமே இப்போதைக்கு ஸ்டாக்குக்கு வச்சிருப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஸ்டாக் வந்து ஃபுல்லாக இருக்க பெரிய இடம் இல்லாதனால நாங்கள் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் இங்கே எடுத்து வந்துப்போம். இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு அப்ஸ்டர் இருக்கு. அப்புறம் நம்ம ஷாப்புக்கு வர கஸ்டமர் எல்லாருக்குமே நம்ம வந்து எல்லா இதுலையுமே நம்ம டெஸ்டர் வச்சிருப்போம். ஏன்னா வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறாங்க, ஒரு five hundred thousand two thousand இந்த மாதிரி வாங்கும்போது அவங்க அந்த ஸ்மெல் எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். ஏன்னா தெரியாம அவங்க வாங்கவே முடியாது, கெஸ் பண்ண முடியாது. அதுக்காகவே நம்ம ஷாப்ல வந்து எல்லாத்துக்குமே மினி சைஸ் டெஸ்டர் நம்ம கண்டிப்பாக வச்சிருப்போம். இது நம்ம ரெகுலர் கஸ்டமருக்கு கண்டிப்பாக தெரியும். இது போக வந்து நம்ம இன்டர்நேஷனல் பிராண்டுக்குமே டெஸ்டர் வச்சிருப்போம். இது எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு international brand Brut, Charlie, Javan Musk, Pure Black, U D Y, El Paso, English Blazer, Lamsat Iyer, Royal Mirage, Chalice, Blue for Men, Khayaati, Jaguar, Blue Lady, Blue for Men. இது மோஸ்ட்லி வந்து perfume லவர்ஸ் இந்த நேம் தெரியாம இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க இதெல்லாம் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஏன்னா perfume லவர்ஸுங்கிறவங்க எப்படின்னா இந்த perfume பத்தி, அதாவது நம்ம நல்லா இருக்கிறதுக்காக, நம்ம உடம்பு மனமா இருக்கிறதுக்காக, நம்ம பக்கத்துல நிக்கிறவங்க வேர்வை தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அத்தர் perfume ல யூஸ் பண்றோம். அந்த மாதிரி யூஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி பிராண்ட் எல்லாமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதுக்கு எல்லாமே நம்ம வந்து இங்கே டெஸ்டர் வச்சிருப்போம். நீங்க ஜஸ்ட் ஒன் டைம் நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா நம்ம ரெகுலர் கஸ்டமர். அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றது காரணம் என்னன்னா அந்த அளவு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா வந்து நாங்க வந்து வீடியோ போட்டு நிறைய ப்ரொமோட் பண்ணாத காரணமே எங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமரே விளம்பரம் பண்ணிடுவாங்க. எங்க கஸ்டமர் ஒன் டைம் நம்ம ஷாப்புக்கு வந்துட்டாங்கனாலே ஒரு வீடியோ எடுத்து அவங்களோட இன்ஸ்டா யூடியூப்ல போடாம போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அவங்க நிறைய பொருட்கள் வாங்கியிருக்காங்க, நல்ல விலைக்கு வாங்கியிருக்காங்க, நல்ல ஒரு மனமுள்ள ஒரு பொருளை வாங்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பா இது அடுத்தவங்களுக்கும் பயன்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே வீடியோஸ் வந்து போட்டு தான் போறாங்க. அதுல அவங்களுக்கே தெரியும். அதனாலதான் நாங்க ப்ரொமோட் அதிகமா பண்றது இல்லை. இப்போ இந்த பக்கம் ஒரு ஸ்டாக் ரூம் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஃபேமஸான வேர்ல்டு ஃபேமஸான டியோஸ். இதுல கூல் வாட்டர் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஜிக்கி ஃப்ளோரா, டாம்டோ ஷாருக் கான் யூஸ் பண்றது, குல்டி, இந்த மாதிரி எல்லா விதமான புலே இந்த மாதிரி டியோ எல்லாமே நம்மக்கிட்ட பெஸ்ட் ஆஃபர்ல கிடைக்கும். Just for three hundred. இதெல்லாம் ஆன்லைன்ல நீங்க செக் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் விற்பாங்க. இது நம்ம ஷாப்ல நம்ம ஏன் நிறைய இதுக்கு ப்ரைஸ் சொல்றது இல்லைன்னா, இந்த ப்ரைஸ் சொல்றதுனால அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கலாம். ஏன்னா இப்ப நம்ம கிட்டயும் வந்து ஹோல்சேல் பார்ட்டிஸ் வாங்கி சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்ப அவங்க நம்ம கிட்ட கேட்பாங்க, என்ன பையன் நீங்களே இவ்வளவு கம்மியா கொடுத்தீங்கன்னா எப்படி போய் நாங்க இந்த ரேட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு. நான் சொல்லிடுவேன், நம்ம வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே வந்து வாங்க போறது இல்லை. நம்ம வீடியோ வந்து அதிகபட்சம் நிறைய பேர் பார்க்க போறது கிடையாது. ஏன்னா ஜஸ்ட் ஃபார் ஒரு ஆயிரம் பேர் பார்த்தாங்கன்னா அதுல ஒரு நூறு பேர் கேட்பாங்க, ஒரு பத்து பேர் வாங்குவாங்க. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இறைவன் கொடுக்குற வியாபாரம் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா எல்லாருக்குமே அப்படிதான். நம்ம காலைல எந்திரிக்கும் போது இறைவன் வந்து பிக்ஸ் பண்ணிடுவான், இன்னைக்கு வந்து இவங்களுக்கு இது இதுன்னு. அது ஆல்ரெடி அங்க வந்து லிஸ்ட் போட்டு வச்சிருப்போம்ல. அதனால நமக்கு கிடைக்கக்கூடியது கண்டிப்பா கிடைக்கும். இது நம்ம பக்கத்துல பக்கத்துல ஒரு நூறு கடை இருந்தாலுமே நமக்கு நடக்கக்கூடிய வியாபாரங்கள் கண்டிப்பா நடக்கும். எல்லாரும் சொல்றதுதான். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே நம்ம நிறைய பிசினஸ் மேன் ஆக்கி விட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்க அடுத்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்குவாங்க, அடுத்து லட்சக்கணக்கில் வாங்கி நல்லபடியா செட்டில் ஆயிருக்காங்க. இது நம்ம ஒரு இதுக்காக சொல்றது இல்லை, இதுதான் உண்மை. ஏன்னா இந்த பிஸ்னஸ் உண்மையிலே பொறுத்த வரைக்கும் ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா அதாவது ரொம்ப நீட்டான பிஸ்னஸ்ல இது ஒண்ணு. துணி கடை, செப்பல் கடை, perfume ஷாப், இதுல வந்து மூணுலையுமே perfume ஷாப் வந்து ரொம்ப நீட்டான ஒரு இதா இருக்கும், நல்ல மனமா இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெல்லவிட் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பெஸ்ட் ஆஃபர்ல எப்பயுமே கிடைக்கும். ஆன்லைன்ல நீங்க வாங்குறதோட நம்ம கம்மியா கொடுப்போம். அது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டைம் அந்த ஆஃபர் வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி இந்த பெல்ல விட்டால மாறும். ஏன்னா சில பேர் வந்து சார் ஆன்லைன்ல இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்க பாய் அப்படின்னு வந்து கேட்கும்போது நம்ம அதே அதை விட நான் பத்து ரூபா கம்மியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருவேன். ஆன்லைன்ல பிரைஸ் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா நாங்களும் ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றோம், ஒரே மாதிரி பிரைஸ் யாருமே போட மாட்டாங்க. உங்களுக்கு சீசனுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி போடுவாங்க. பட் நம்ம கிட்ட எப்பயுமே பெஸ்ட் ஆஃபர் இருந்துட்டே இருக்கும். அது போக இது எல்லாமே உங்களுக்கு பிரீமியம் செக்ஷன்ஸ், இது எல்லாமே அமீதி ப்ராடக்ட். அமீதின்னு ஒரு கம்பெனி இருக்கு, மேட் இன் துபாய். இது ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா AQUA PERFUME. AQUA PERFUME ரொம்ப வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். லாஸ்டிங்குமே வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க யூஸ் பண்ணா தெரியும். இப்போ என்னன்னா இதுல வந்து உங்களுக்கு நார்மல் ரேஞ்சு ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இதுல இருக்கு. அந்த ஒவ்வொரு ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு குவாலிட்டி மாறும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீடியோ கவர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் வந்து நமக்கு இந்த கபோர்டு எல்லாமே டோட்டல் ஸ்டாக்கு தான். இது ஒன்று ஒன்றா நம்ம திறந்து காட்டி அதுல வந்து உங்களுக்கு பாக்ஸ் தான் இருக்கும். இங்க இருக்கிற மாதிரி பாக்ஸ் எல்லாமே ஸ்டாக் வச்சிருப்போம். நம்ம கிட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே ஃபுல் ஸ்டாக் எப்பயும் இருக்கும். இல்லைனாலுமே ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இன்ஷால்லா நம்ம ஷாப்புக்கு ஒன் டைம் வாங்க, இறைவன் நாடினால். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு நாம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஒண்டிப்புதூர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் நீங்க வந்து மதுரை திண்டுக்கல் வழியா வரீங்கன்னா நம்ம ஒண்டிபுரம் தாண்டி தான் போகணும். இல்லை நீங்க உக்கடம் காந்திபுரம் இந்த சைடுல நீங்க வரும்போது ஜஸ்ட் ஃபார் ஒரு செவன் கிலோமீட்டர் நம்ம நம்பர்ஸ் கொடுப்போம். நீங்க நம்ம நம்பர்ஸ் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் நான் எடுப்பேன். இல்லைன்னா நம்ம தம்பி எல்லாரும் அவங்க நம்பர்ஸ் நம்ம அனுப்பி வைப்போம், மேப் அனுப்பி வைப்போம். ஒன் டே நீங்க விசிட் பண்ணி பாருங்க. நான் வந்து நிறைய வீடியோஸ் போடாததுக்கு முக்கியமான காரணம் நான் இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் நின்று பேச முடியல.
ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே ஃபோன் ஃபோனில் தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சாம்சங் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா அந்த ஃபோனில் தான் என்னோட சிம் இருக்கும். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துட்டே இருக்கும். அது நம்ம அந்த ஒன் ஹவர் ஏரோப்ளேன் மோடில் போட்டு நம்ம எடுத்தோம்னா அந்த பிஸ்னஸும் நமக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். ஏன்னா வந்து இங்கே நம்ம த்ரீ டைப் ஆஃப் கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். மத்திய பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, இந்த மாதிரி நார்த்தில் நார்த்துக்கு அனுப்புகிற எல்லாமே போஸ்ட் ஆஃபீஸாக அனுப்பிட்டு இருப்போம். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து மார்னிங் டென் ஓ கிளாக்ல ஒன் ஓ கிளாக்குள்ள அனுப்பணும் அப்படிங்கிறப்போ அது அரிபரியாக பார்த்துட்டு இருப்போம். அப்புறம் நம்ம எஸ்டி கொரியர், ரெகுலர் கொரியர், அது வந்து தமிழ்நாட்டுக்கு மெயினாக அது பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் டிடிடிசி ப்ரொஃபஷனல், யாருக்கு எந்த கொரியர் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கோ அந்த கொரியர் நம்ம போட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி ஹோல்சேல் பேக்கிங் இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறக்க டோட்டலாக எல்லாமே கிளியர் பண்ணி வச்சிருக்கோம். இல்லைன்னா இங்கே எப்பயுமே வந்து கசகசன்னு தான் இருக்கும். ஒவ்வொரு பார்ட்டிக்கு நம்ம பொருள் எடுத்து வச்சுட்டே இருப்போம். அதனால தான் வீடியோ போட முடியல. சில தொடர்ந்து போடுவோம், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. மீண்டும் சந்திப்போம்.